K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் தங்கலான். என்னடா thangalaan review போறேன்னு பாக்குறீங்களா? படம் பார்த்தாச்சு. சில வேலைகள் காரணமாக வந்து ரிவ்யூ போட முடியாம போயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு வந்து தங்கலான் படத்தோட ரிவ்யூ போடுறேன். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துறாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு, லைக் பண்ண வச்சு, கமெண்ட் பண்ண வச்சு, வீடியோல ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் தங்கலான். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதை. நடிச்ச நடிகர் நடிகைகளை பார்த்துட்டு வந்துடலாம். மாளவிகா மோகனன், ஆஹ் விக்ரம், பசுபதி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல வட ஆற்காடு மா வட ஆற்காடு மாவட்டம் வேப்பூர் கிராமத்துல நடக்கக்கூடிய கதையா வந்து இயக்குனர் ரஞ்சித் இதுக்கு முன்னாடி மெட்ராஸ்ங்கிற படத்தெல்லாம் எடுத்திருந்தாரு. காலா கபாலி எல்லாம் எடுத்தவர் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அந்த க காலகட்டத்தில் நடக்குது. நடக்கும்போது அவங்க பேசுற பாசைகள்லாம் படம் ஆரம்பிக்கும் போதே அவங்க பேசுற பாசைகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒண்ணுமே புரியல. இந்த இப்ப எப்படி பழைய மெட்ராஸ் பாசை பேசியிருப்பாங்க அந்த மாதிரி வந்து வட ஆற்காட்டு பாசை ஏதோ பேசுறாங்க. பட் அது வந்து சரியா புரியாமலே அப்படியே கதை போகுது. போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஜிஎஃப் பகுதியில, அதாவது கர்நாடகால கேஜிஎஃப் பகுதியில தங்கம் இருக்கு, அதை நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வெள்ளைக்காரர் ஒருத்தர் வந்து இவங்களை வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்காக வராரு. இங்க இருக்கக்கூடிய பண்ணையார் இவங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்காரு. அடிமைப்படுத்தினவங்ககிட்ட இருந்து இவங்க நிலத்தை மீட்டாங்களா இல்லையா, அங்க போய் தங்கத்தை எடுத்தாங்களா இல்லையா, அப்புறம் அந்த அமானுஷ்ய விஷயங்கள் பேய் மாதிரி வந்து அவங்க மாளவிகா மோகனன் வராங்க, அதெல்லாம் என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த தங்கலான் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் அவருடைய பின்னணி இசை வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ரோலிங் டைட்டில் கூட அவர் வாய்ச்சிக்கிட்டே இருக்காரு. அவருடைய உழைப்பு தான் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹீரோ ஜி வி பிரகாஷ், ரெண்டாவது ஹீரோ வந்து விக்ரம், மூணாவது ஹீரோ வந்து படத்தோட ஒளிப்பதிவாளர். அவ்வளவு கஷ்டப்பட்டு ப ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பரதேசி படத்தை ஞாபகப்படுத்துது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் செல்வராகவன் அவர்கள் இயக்குற ஆயிரத்தில் ஒருவன் படத்தை ஞாபகப்படுத்துது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா K G F K G F first part second part லைட்டா ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கே தவிர அந்த படத்தை பெருசா அவங்க ஞாபகப்படுத்தல. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இயக்குனர் என்ன சொல்ல வந்தாரு, அதாவது தங்கத்தை தேடி போனவங்க தங்கத்தை எடுத்தாங்களா இல்லையாங்கிறதான் கதைங்கிற மாதிரி ஒரு லைன் மாதிரி தெரியுது. அதுல எதுக்கு இந்த அமானுஷ்யம், பேய், பிசாசு அது இதுன்னு எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வரணும், அதெல்லாம் வந்து ஒரு குழப்பமா இருக்கு. பேசுற பாசைகளும் வெகு ஜனங்களை போய் சேருமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா சில வார்த்தைகள்லாம் புரிய மாட்டேங்குது. அப்புறம் வந்து பாட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. பின்னணி இசையும் பாட்டு ஏற்கனவே சொல்லியாச்சு நல்லா இருக்குன்னு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது இந்த தங்கலான் வந்து கேட்ட எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தங்கம்னு நம்ம நினைச்சு போய் அது வந்து தங்கம் முலாம் பூசின ஒரு தகரம் மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். படம் வந்து ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கு இந்த தங்கலான் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உடனே பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.